டாக்டரை குத்திட்டாரு அதுக்கு பாதுகாப்பு கேட்டீங்க ஓகே ஒரு டீச்சரை ஸ்கூலில் பூந்து குத்திட்டான் அதுக்கு பாதுகாப்பு கேட்டீங்க ஓகே ஒரு வக்கீலை கோர்ட்டுக்குள்ளேயே வச்சு ஒருத்தன் வெட்டிட்டான் அதுக்கு பாதுகாப்பு கேட்குறீங்க ஓகே ரோட்டில் ஒரு பொண்ணு நடந்து போகிறப்போ அவனை வெட்டிட்டான் அதுக்கு பாதுகாப்பு கேட்குறீங்க ஓகே கடைக்குள்ளே பூந்து கடை ஆட்களை அடிச்சிட்டான் அதுக்கு பாதுகாப்பு கேட்குறீங்க ஓகே பஸ்ஸும் காரும் மோதிக்குது அதுக்கு பாதுகாப்பு கேட்குறீங்க ஓகே இருக்கிற ஐம்பது அறுபது போலீஸை வச்சுக்கிட்டு எல்லா துறைக்கும் நீங்கள் பாதுகாப்பு கேட்டீங்கன்னா என்ன நியாயம் இல்லை இங்கே யார் முட்டால் அரசியல்வாதிகள் முட்டாளா இல்லை மக்கள் முட்டாளா இல்லை அரசாங்கத்தை முட்டாளாக்கப்படுதா இங்கே யாரை முட்டாளாக்கப்படுது எனக்கு ஒரு விஷயம் புரியல நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி நியாயமா இருந்தா நீங்க யோசிச்சு பாருங்க கொலை பண்றான் ஒருத்தன் ஒரு கொலை பண்ணும்போதே அவனை தடுத்து நிறுத்தி அவனுக்கான தண்டனையை நீங்கள் கொடுத்தால் ஏன் அவன் பத்து கொலை பண்ணுறான் ஏன் பத்து உயிர் போகுது ஏன் அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆக்ஷன் இல்லை ஒருத்தன் கொலை பண்றான் அவனுக்கு குறைஞ்சபட்சம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வருஷம் ஜாமீனே கிடையாது ஒரே மாசத்துல அவனுக்கு தண்டனை கொடுத்தால் அடுத்த கொலை இங்க நடக்குமா தமிழ்நாட்டில் ஒருத்தன் திருடுறான் ஒருத்தன் மேல இருபது திருட்டு கேஸ் இருக்கு ஒரு தடவை அவன் திருடும் போது அவனை பிடிச்சி குறைஞ்சது பதினஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை போட்டால் ரெண்டாவது அவன் திருடுவானா இல்லை அடுத்தவன் திருடுறதுக்கு யோசிப்பானா ஒரு பொண்ணை கற்பழிக்கிறான் அந்த பொண்ணை கற்பழிக்கிறவனோட உறுப்பை அறுத்தால் எப்படி அறுத்தால் மறுபடியும் அந்த பொண்ணு கிட்ட பொண்ணு காச்சு தோணுமா சாதாரணமான கொலை இன்னைக்கு எதுக்கேத்தாலும் கொலை லவ் பண்ணி ஏமாத்திட்டான அவனை குத்துறது தள்ள காதலுக்கு அவனை குத்துறது கடையில முறுக்கு கொடுக்கலாம் குத்துறது டீ குடுக்கலாம் குத்துறது பிஸ்கட் குடுக்கலாம் குத்துறது எங்க போயிட்டு இருக்கு நம்ம நாடு தமிழ்நாடு எங்கு போயிட்டு இருக்கு என்னோட ஒரே கேள்வி இந்த ஏன் மாற்றி திருத்தி அமைக்க மாட்டுறீங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சி குறை சொல்றதும் எதிர்கட்சி ஆளுங்கட்சி குறை சொல்றதும் மற்ற இதர கட்சிகள் அதுக்கு ஜால்ரா அடிக்கிறதும் இதை பண்றீங்க உண்மையிலேயே மக்களை காப்பாற்றணும் மக்களை காக்கணும் கொலை குற்றங்கள் குறையணும் திருட்டு குறையணும் கருப்பழிப்பு குறையணும் நாடு நல்லா இருக்கணும்னு நினைச்சா நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும் ஒன்னு சேர்ந்து முதலமைச்சர்கிட்ட போயிட்டு உட்காந்து நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த சட்டத்தை மாற்றி எழுதுவோம் சார் வேணான்னு சொல்லுவாரா முதலமைச்சர் சொல்ல மாட்டாங்க நீங்களாம் ஒன்றுன்னா ஏன்னா முதலமைச்சரே இந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் உடனே அது எதிர்ப்பு தெரிவிக்க ஒரு பத்து இதர கட்சிகளாக இருக்கும் லட்டு பேர் கட்சாக தான் இருப்பான் அவன் ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிப்பான் அப்போ யோசிச்சு பாருங்கள் இதே நிலைமை நீடித்திருந்தால் மக்களோட நிலைமை என்ன எத்தனை குழாய் இன்னைக்கு ரோட்டில் நடந்து போகிறதுக்கு பயமாக இருக்குது இல்லை ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் எடுத்தாலும் காவல்துறை மட்டுமே குறை சொல்லக்கூடிய அத்தனை வாய்களுக்கும் நான் கேட்குறேன் அத்தனை நாக்குக்கும் இல்லாத வாய்களுக்கும் நான் கேட்குறேன் என்ன எதுக்கெடுத்தாலும் காவல்துறை சட்டம் ஒழுங்கு சரியில்லை காவல்துறை சரியில்லைன்னு சொல்கிற நீங்கள் இருக்கிற ஒரு ஸ்டேஷனில் ஐம்பதுலேருந்து எழுபது பேர் அதில் நாலு பேர் அஞ்சு பேர் டிரைவராக போயிடுறாங்க மீதி இருக்கிற ஐம்பது அறுபது பேர் தான் இருக்காங்க ஒரு நாளைக்கு அந்த காவல்துறையில் சேஷனுக்கு வர பிரச்சனையை பார்க்குறதுக்கே அவங்களுக்கு டைம் கிடையாது அவ்வளோ ஃப்ரெஷர் இருக்குது ஒர்க்லோடு இதை தவிர்த்துட்டு இந்த ரவுண்ட் அடி இந்த காலேஜ் வாசலில் போய் நாலு மணி நில்லு அங்கே போய் போட்டு வா இதை பண்ணு அதை பண்ணுன்னு தூக்கம் இல்லாமல் ஒரு ஒரு போலீஸும் வந்து பைத்தியம் ஆயிட்டு இருக்காங்க வருத்தத்தோடு தான் சொல்கிறேன் பைத்தியம்ஸ் மீனிங் தூக்கம் இல்லாமல் மன உடைச்சல் அதிகமாக ஆகி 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 அவங்களோட மென்டாலிட்டி மாறி அவங்களோட என்ன சொல்ல அவ்வளோ ஒரு ஃப்ரெஷரில் வேலை செய்கிறாங்க ஒரு ஒரு போலீஸும் முன்னாடிலாம் டிஎஸ்பி டிஎஸ்பி வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தார் இன்றைக்கி அப்படி இல்லை டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் வேலையை பார்க்குற அளவுக்கு ஆகிப்போச்சு போச்சு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ பார்க்குற வேலையை பார்க்குறதுக்கு ஆகிப்போச்சு போச்சு எஸ்ஐ கான்ஸ்டேபிள் பார்க்குற வேலைக்கு ஆள் போச்சு கான்ஸ்டேபிள் ஏடையாக பார்க்குற வேலைக்கு ஆகிப்போச்சு அப்படியே தரம் மாறிப்போச்சு யாருக்குமே இங்கே நிம்மதி இல்லை யாருக்குமே உறக்கம் இல்லை யாருக்குமே எதுக்கு ஒரே ஒரு ஒரு அரசியல்வாதிகள் எடுக்காத ஒரு முடிவுக்காக எத்தனை நமக்கு ஒரு பக்கம் மக்கள் பாதிக்கிறாங்க ஒரு பக்கம் பெண்கள் பாதிக்கிறாங்க ஒரு பக்கம் வந்து பாருங்க காவல்துறை இந்த அரசியல்வாதிகள் நீங்க எல்லாரும் ஒன்று செஞ்சு இந்த சட்டத்தை திருத்தி மத்திய அரசுக்கு அனுப்பிச்சு கேட்டு வாங்குங்க எது எதுக்கோ மத்திய அரசு கிட்ட கேட்குறீங்க நம்ம நாடு நல்லா இருக்கையே எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த சட்டத்தை திருத்தி எங்களுக்கு இந்த கடுமையான சட்டத்தை கொடுங்கன்னு தரமாட்டேன்னு சொல்லுவாங்களா பிரதமரு கிடையாது எழுதி அனுப்புங்க கொடுக்கலன்னு சொல்லுங்க நானே ஒரு பத்தாயிரம் பேரை தட்டி மக்களை தட்டி போராட்டம் பண்ணுறேன் மத்திய அரசுக்கு எதிராக சும்மா வந்து குறை சொல்லிக்கிட்டு காரணம் சொல்லிக்கிட்டு டெய்லி பத்து உயிர் போயிட்டு இருக்கு பத்து விஷயம் நடந்துட்டு இருக்கு இதை மாற்றி அமைக்கணும் நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன் சார் இல்ல எங்களால இதெல்லாம் முடியாதுன்னா ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு நாள் எனக்கு அஞ்சு மணி நேரம் கொடுங்க ஒரே ஒரு நாள் அஞ்சு மணி நேரம் அந்த முதலமைச்சர் பதவியை நான் கையேத்து போட்டா இது நடக்க நீங்க எனக்கு அந்த பதவியை அந்த பவரை கொடுங்க மாத்தி காட்டுறேன் யார் என்ன பண்ணணும் என்ன செய்யணும்ன்றது எனக்கு தெரியும் ஒரே ஒரு அஞ்சு மணி நேரம் ஒரே நாள் ஒரு நாள் முதல்வர் கொடுங்க போதும் தயவு செய்து மக்களை வாழ விடுங்க சார் பிளீஸ் தினமும் கொள்ளை கொலை கற்பழிப்பு எதுக்கு சார் ஒருத்தரை ஒருத்தரை மாற்றி குறை சொல்லி என்ன சார் பண்ண போறீங்க மக்களை வாழ விடுங்க மக்களே தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க எல்லா அதிகாரிகளும் பார்க்கட்டும் எல்லா அரசாங்க எல்லா மக்களும் பார்க்கட்டும் இது பார்த்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு நல்லது ஒரு விடி விமர்சனம் கிடைக்கும் தயவுசெய்து எப்படி நான் வந்து மற்ற மாதிரி யூடியூப் சேனல்லையோ இல்லை பேஜ்லேயோ போட்டு பணம் சம்பாதிக்க நான் போடலை உண்மையிலேயே மக்கள் நல்லா இருக்கணும் அவங்களுக்கு நல்லது நடக்கணும் அந்த இந்த வீடியோ போடுறேன் மனசாட்சி உங்களுக்கு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அதிகாரிகளுக்கும் சொல்கிறேன் காவல்துறைக்கும் நான் சொல்கிறேன் உங்கள் எல்லாம் போடுங்க உங்கள் மேல் அதிகாரிலாம் பார்க்கட்டும் எல்லா போலீஸ்க்கும் மன உடச்சல கொடுத்து டெய்லி அவங்களுக்கு ஒர்க்லோடை கொடுத்து அவங்கள பைத்தியமாக்கி